இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் திருவசனம். இதோ நான் இந்த மக்களுக்காக மீண்டும் வியத்தகு செயல் புரிவேன், அது விந்தைக்கு மேல் விந்தையாக இருக்கும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இயேசுவோடு நடக்கிற உங்களுக்கு அவர் பல அற்புதமான காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராக, போதுமானவராக இருக்கிறார். நண்பர்களே, கடைசி நிமிடத்தில் கூட அதிசயம் செய்ய நம் இயேசுவால் முடியும். அதனால் இறை நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீர்கள். உங்களுக்கான நற்பலன் நிச்சயம் சரியான வேளையில் உங்களை வந்து சேரும். உங்களை வீழ்த்த யார் போராடினாலும் உங்களை முறியடித்து உங்கள் தலையை கீழ்ப்படுத்த அவர்களால் முடியாது. ஏன் தெரியுமா? இயேசு உங்களோடு இருக்கிறார். உங்களை கர்த்தர் உயர்த்துவார், நிலைநாட்டுவார், அதிசயங்களை காண செய்வார். அதிசயங்கள் ஜெபத்தால் மட்டுமே சாத்தியமாகுமாம். முடியாததையும் முடித்து காட்டும் ஜெபம் அது வல்லமையுள்ளது. ஜெபத்தில் மட்டுமே ஜெயம் வரும். ஜெபம் என்று சொல்கின்றோமே, அதுவும் நாம் இயேசுவின் மேல் கொண்டுள்ள நம்பிக்கையும் நம்மால் கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் ஜெபத்தாலும் நம்பிக்கையாலும் நடக்கவே முடியாத விஷயங்களை நடத்தி காட்ட முடியும். இன்றும் கூட இயேசு உங்களிடம் வசனத்தின் மூலம் ஞாபகப்படுத்த ஆசைப்படுவது இதையே தான். கேட்போமா? இதோ நான் இந்த மக்களுக்காக மீண்டும் வியத்தகு செயல் புரிவேன், அது விந்தைக்கு மேல் விந்தையாக இருக்கும். வசனத்தை கேட்டீர்களா? வியத்தகு காரியத்தை உங்களுக்கு செய்ய போகிறாராம் நம் இயேசு. இதோ இந்த மக்களுக்கு மீண்டும் வியத்தகு செயல் புரிவேன் என்கின்றார். அதில் மீண்டும் என்ற அந்த வார்த்தை முக்கியமானது. முதல் முறை இந்த மக்களுக்கு வியத்தகு காரியங்களை செய்ய போகிறேன் என்று இயேசு கூறவில்லை, மீண்டும் செய்ய போகிறேன் என்று கூறுகிறார். அப்போது அதற்கு என்ன அர்த்தம்? ஏற்கனவே பலமுறை உங்கள் வாழ்வில் வியத்தகு காரியங்களை செய்திருக்கிறார் என்று அர்த்தம்.
தற்போதோ நாம் அதையெல்லாம் மறந்துவிட்டோம். அவருடைய வல்லமையை மறந்துவிட்டோம். அவர் நமக்காக ஆற்றிய செயல்களை காற்றில் விட்டுவிட்டோம். அதனால்தான் பயமும் கலக்கமும் நம்மை சூழ்ந்திருக்கின்றது. உங்களை காப்பாற்றி இருக்கிறார், நோயை குணமாக்கி இருக்கிறார், பண தேவையை சந்தித்து இருக்கிறார், வேலை கிடைக்க, கல்லூரியில் இடம் கிடைக்க உதவி இருக்கிறார், திருமண காரியம் கைகூடி வர செய்திருக்கிறார். குழந்தை இல்லையே இயேசுவே என்று அழுத உங்கள் அழுகைக்கு ஈடாக அழகான குழந்தையை இன்று உங்கள் கையில் கொடுத்திருக்கின்றார். அதே போல் இனியும் இனி வருகின்ற நாட்களிலும் வருடங்களிலும் வியத்தகு காரியங்களை நான் முன்பு உன் வாழ்க்கையில் செய்தது போல் இனியும் செய்வேன், மறுபடியும் செய்வேன் என்று உங்களுக்கு வாக்களிக்கிறார் இயேசு. அந்த காரியம் சாதாரண காரியமாக இருக்காது, விந்தைக்கு மேல் விந்தையாக இருக்கப் போகின்றதாம். நினைத்து பார்த்தாலே எவ்வளவு சந்தோஷமாயிருக்கின்றது தானே. அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? இயேசுவுக்கு நன்றி சொல்ல துவங்க வேண்டும். அற்புதம் உங்கள் கையில் வருவதை பார்ப்பீர்கள். Miracles happen when you start believing, thanking and praising the Lord. ஆம் நண்பர்களே, விசுவாசியுங்கள், நன்றி கூறுங்கள், துதியுங்கள். உங்கள் ஜெபங்களும் உங்கள் நம்பிக்கையும் உங்கள் விசுவாசமும் போதுமான அளவு பரலோகத்தை தூபமாய் எட்டட்டும். சரியான நேரத்தில் நீங்கள் காத்திருக்கும் காரியத்தில் வியத்தகு செயல்களை உங்களுக்காகவே இயேசு செய்வார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, இப்பொழுதே நீர் எங்களுக்காக அற்புதமும் ஆச்சரியமுமான ஒரு அதிசயத்தை, வியத்தகு காரியத்தை நிகழ்த்தப் போவதற்காய் நன்றி இயேசுவே. உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இது நாள் வரை நீர் செய்த காரியங்களுக்காக நன்றி கூறுகின்றோம். இனி நீர் செய்யவிருக்கிற அதிசயங்களுக்காக ஜெபிக்கின்றோம், துதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம். அருள் தந்து நடத்தும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.